அம்மா வாங்க, அம்மா வாங்க, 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 வாங்கம்மா,
நேரம் காலை 7. கர்த்தர் மடமடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார்.
வாங்க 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 வாங்க. அட சமத்து சாப்பிடுங்க.
சங்கீதம் 145:14. The Lord lifts up all who are downtrodden. Psalm 145:14.
சாப்பிடுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. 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 எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும்மா, எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். உங்கள் ஆசீர்வாதம் எப்பவுமே எல்லாருக்கும் வேணும், சரிங்களா? சாப்பிடுங்க. உங்களுக்கு என்ன இருக்கோ அதை மட்டும் சாப்பிடுங்க. போதுமா?